வணக்கம் தலைமையிலே. நேற்று நமது நீண்டகால லட்சிய தயாரிப்பான போர் விமானத்தின் என்ஜின் காவேரி ஒரு புதிய மைல்கல்லை எட்டி பிடித்திருக்கிறது. ஒரு புதிய உற்சாகத்தை நமக்கு கொண்டு கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு வந்து புதிய ட்ரெண்ட் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க, ஃபண்டு காவேரி, காவேரி என்ஜினுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு சொல்லி. ஏதோ அரசாங்கம் நிதி ஒதுக்காதது போல ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்குறாங்க. எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்துக்கு குறை அரசாங்கத்தை குறை சொல்வது மிக தவறானது. இதை குறை சொல்லணும் அப்படின்னா விஞ்ஞானிகளை வந்து குறை சொல்லலாம். டிஆர்டிஓ, ஹெச்ஏஎல், ஜிஆர்டிஇ இவர்களை குறை சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த என்ஜினை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறது தப்பு தான். கண் முன்னால் ஆயிரம் போர் விமானம் இருக்குது, அக்கு வேறு ஆணி வேற பிரித்து பார்க்கலாம் அந்த என்ஜினை. இருந்து இவங்க செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய தவறு தான். ஓகே, நேற்று என்ற என்ன பரிசோதனை வெற்றி பெற்றுச்சுன்னா, ரஷ்யாவில் ஹை ஆல்டிடியூட் நேச்சுரல் டெஸ்ட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை காவேரி பெற்றிருக்கு. அது ஏன் இங்கேயே பண்ணலான்னா அந்த வசதிகள் இங்கே இல்லை. ரஷ்யர்கள் வந்து நம்ம நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள்ட்ட இல்யூசன் எல்எல் எழுபத்தாறுன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட விமானம் இருக்குது. அதுக்கு நாலு என்ஜின் இருக்குது. அதில் ஒரு என்ஜினை கழட்டி வச்சுட்டு நம்ம விஞ்ஞானிகள் கொண்டு போன என்ஜினை மாட்டி பதினஞ்சு கிலோமீட்டர் உயரத்துக்கு கொண்டு போய் தொடர்ச்சியாக இருபத்தைந்து மணி நேரம் பறக்க வச்சு சோதனை பண்ணாங்க. இது ஏன் சோதனை பண்ணுறாங்கன்னா, என்ஜின் வந்து தொடர்ச்சியாக செயல்படணும். மணிக்கணக்கில் ஒரு நாள் கூட சொன்னால் கூட தொடர்ச்சியாக செயல்படணும். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த என்ஜின் நின்றுச்சுன்னா ஆயிரம் கோடி பெருமானம் உள்ள போர் விமானம் கீழே விழுந்துடும். ஒரு விமானி வீரமரணம் அடையணும். பயணிகள் விமானம் கீ அஞ்சு நிமிஷம் அந்த என்ஜின் நின்றுச்சுன்னா இரநூத்தம்பது முந்நூறு பயணிகளோட கீழே விழுந்துடணும். அதனால் இந்த பரிசோதனை மிக முக்கியம். தொடர்ச்சியாக உயரத்தில் பறக்கும் பரிசோதனை. இதில் வந்து ஒரு முதல் கட்ட வெற்றியை காவேரி இன்ஜின் நேற்று பதிவு பண்ணியிருக்கு. ரஷ்யர்கள் அதை ஒத்துட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு கிலோ நியூட்டன் உந்து சக்தி நேற்று அது வெளிப்படுச்சு காவேரி இன்ஜின். இப்போ ரஷ்யர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ தயாரிச்சுக்கிறோம், ஐயூசிஏவிம்பாங்க, Indian unmanned combat air vehicle, ஆளில்லா தாக்கும் விமானம். இது வந்து ட்ரோன் போல மிகப்பெரியதாக இருக்கும். இதோட வடிவமைப்பு எதை ஒட்டி ஒத்துருக்குன்னா, அமெரிக்காவில் பி டூ ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி ஒரு ராட்சச போர் விமானம், நவீன போர் விமானம் அது. அந்த வடிவமைப்பை ஒத்து இருக்கும். அமெரிக்காவில் வந்து எம் கியூ நைன் ரீப்பர் அப்படிம்பாங்க. அது ஆளில்லா தாக்கும் விமானம், மிகப்பெரியது. நம்ம முப்பத்தொன்னுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதை ஒட்டி அந்த வீரியத்தோடு இந்த நம்முடைய ஐயூசிஏவி செயல்படும். இந்த என்ஜினை மாட்டுவதன் மூலமாக, நேற்று வெற்றி பெற்ற என்ஜினை மாட்டுவது மூலமாக, அதுக்கு பேர் வந்து கட்டாக்குன்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். ரெண்டு புதிய சோதனை பண்ணுவதற்கு நம்ம ரெண்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த என்ஜினை நீ மாட்டி அதை பறக்க விடுவாங்க. வருகின்ற வருகின்ற காலங்களில் ஏகப்பட்ட இந்த கட்டாக் இதனால செய்ய முடியும். இந்த என்ஜினை பொருத்திக்கலாம். கோத்ரேஜ் கூட இதை ஒட்டி என்ஜின் செஞ்சுருக்கிறாங்க. இனி ஆளில்லா தாக்கும் விமானங்களுக்கு என்ஜினுக்கு நம்ம வெளியே போக தேவையில்லை, இது போதும். இன்னும் வந்து ரஷ்யர்களுடன் இணைந்து மெருகேட்டுவதன் மூலம் வருகின்ற காலங்க காலகட்டத்தில் போர் விமானத்தை இயக்கக்கூடிய, பயணிகள் விமானத்தை இயக்கக்கூடிய என்ஜினுக்கு நம்ம போயிடலாம். கிட்டத்தட்ட அறுபது சதவீத உறுதியான வெற்றியை பெற்றிருக்கோம். அதில் இந்த போர் விமானம், போர் விமான என்ஜின்லாம் அவ்வளோ சிரமமாக செயல் செய்கிறதுனா சிரமம்னு சொல்லலாம். உண்மையாக சிரமம்தான். இதை இதை போல ஒரு சிரமமான தொழில்நுட்பத்துக்கெல்லாம் சூத்திரதாரியாக ஜெர்மனி தான் இருப்பாங்க. இதுவும் ஜெர்மனியால் தயாரிக்கப்பட்டதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் மெர்சஸ் கெமிட் அப்படிம்பாங்க, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ஸ்டைலில் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் டிசைன் பண்ணாங்க, வடிவமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் முதல் போர் விமானத்தை ஜெர்மனியர்கள் பறக்க விட்டாங்க. அதை டிசைன் பண்ணிலிருந்து டிசைன் பண்ணதுலேருந்து பறக்க விடக்கு ரெண்டு வருஷ காலம் தான் அவங்க எடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் அதுக்கு முன்னால் அவங்க பார்ப்பதற்கு போர் விமானங்கள் இல்லை, அவங்க கனவுல எல்லாமே செஞ்சு செஞ்சு நிரூபித்து காட்டினாங்க. இப்போ நம்ம ஏன் இந்திய விஞ்ஞானி விஞ்ஞானிகளை குறை சொல்கிறேன்னா, நாற்பத்தைந்து வருடம் கண் முன்னால் ஆயிரம் போர் விமானங்கள் இருக்குது, பிரித்து மேயலாம், செய்ய முடியாது முடியலன்னு சொல்லும்போது தவறு தான். ஓகே, ஜெர்மனியர்கள் முதல்ல செஞ்சாங்க. ஜெர்மனிலிருந்து முதல்ல திருடி இந்த டெக்னாலஜியை கொண்டு போனது இங்கிலாந்து. இங்கிலாந்து வந்து சுயமாக எதை செய்த சரித்திரமே இல்லை. ஒன்று, இப்படி தொழில்நுட்பத்தை திருடுவாங்க, ஒரு வெக்கமே அவங்களுக்கு இருக்காது. செல்வங்களை பிற நாடுகளும் திருடுவாங்க. இந்தியாவிலேருந்து கூட கணக்கில்லா செல்வத்தை திருடிட்டு போயிருக்காங்க. பிற ஆப்பிரிக்கா நாடுலேருந்து செல்வத்தை திருடுவாங்க. ஒரு சண்டைக்கு துணிச்சலாக நேரில் போக மாட்டாங்க. எப்போவுமே இந்த அமெரிக்காவுக்கு வாழை பிடிச்சிட்டு நேட்டோங்கிற பேரில் தான் போவாங்க. இந்த இங்கிலாந்து தான் முதலில் இந்த டெக்னாலஜி திருடினது. ஆனால் நம்ம வந்து இங்கிலாந்து வியப்பாக பேசுறது மிகப்பெரிய தப்பு. அந்த இங்கிலாந்துலேருந்து போன டெக்னாலஜி போனதான் அமெரிக்காவுக்கு இந்த போர் விமான என்ஜினோட டெக்னாலஜி. அதுக்கப்புறம் பிரான்ஸுக்கு போச்சு. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் ரஷ்யா வந்து ஜெர்மன்ட்டு அந்த டெக்னாலஜி பெற்றுக்கொண்டாங்க. இப்போ வந்து ஜெர்மனி இந்த போர் விமானம் அதுக்கெல்லாம் போய்க்கிறது இல்லை. அவங்க வந்து பொருளாதார மேம்பாடு, கார்கள் உற்பத்தி, வீட்டு உபயோகப் பொருட்கள், இதை போன்ற பொருட்கள் உற்பத்தியில் போயிட்டாங்க. ஜெர்மனி என்ன பண்ணுறாங்கன்னா, யூரோப் நாடுகளோட சேர்ந்து, இவங்களும் யூரோப்பு தான், ஈரோ ஃபைட்டர் டைஃபூன்னு சொல்லி அவங்க போர் விமானம் செஞ்சுக்கிறாங்க. மிக மிக விலை உயர்ந்தது, எஃப் சிக்ஸ்டீனை விட விலை உயர்ந்தது. அவங்க அப்படி போயிட்டாங்க, ஒதுங்கிட்டாங்க ஜெர்மனி. இன்னைக்கு உலகத்தில் நான்கு நாடுகள் தான் போர் விமான என்ஜின் செய்கிறாங்க, போர் விமானத்தோடு சேர்ந்து. ஒன்று ரஷ்யா, இரண்டு அமெரிக்கா, மூன்று இங்கிலாந்து, நாலு பிரான்ஸ். சீனாவுடைய என்ஜினை இன்னைக்கு வரைக்கும் எந்த உலக நாடுகளும் ஒத்துக்கிறது இல்லை, விற்கவும் முடியல சீனானால. போர் விமான என்ஜின் அவங்க இன்னும் விற்கலை, அவங்க செய்கிறாங்க, அதை பாகிஸ்தான் கொடுக்குறாங்க, பாகிஸ்தான் அவனும் இப்படி மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருக்காங்க. சண்டை களத்தில் இன்னும் பெருசாக நிரூபிக்கப்படலை. இதில் இங்கிலாந்தோடது ரோல்ஸ் ராய்ஸ் அப்படிம்பாங்க, எல்லாத்துக்குமே தெரியும், பிரம்மாண்ட கார் நிறுவனம். அவங்க தான் இந்த என்ஜினை அந்த ஜெர்மன்லேருந்து திருடி, தொழில்நுட்பத்தை திருடி செஞ்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது வந்து அமெரிக்காவில் வந்து ஜிஇம்பாங்க, ஜெனரல் எலக்ட்ரிக்கல். அப்புறம் பிராட் அண்ட் விட்னி அப்படிம்பாங்க, ஜெனரல் எலக்ட்ரிக்கல் நம்ம கூட தேஜஸ்க்கு வாங்கினோம். பிரான்ஸோடது சஃப்ரான் அப்படிம்பாங்க. ரஷ்யாவுடையது வந்து ரஷ்யாவுக்கு அதிகமாக இருக்குது இந்த போர் விமானம் என்ஜின் செய்கிறது. யூஇசி யுனைடெட் என்ஜின் கார்பரேஷன்பாங்க. என்பிஓ சாட்டன் இவங்க தான் வந்து எஸ்யூ ஐம்பத்தேழு ஃபெலோனுக்கு என்ஜின் கொடுக்குறவங்க. அப்புறம் கில்மோம்பாங்க, இந்த மிக் வரிசைக்கு அவங்க தான் என்ஜின் கொடுத்தாங்க. இந்த நாலு நாடுகள் மட்டுமே இன்னைக்கு இந்த போர் விமான என்ஜின் தயாரித்து விற்பது. இந்த இடத்துக்கு நம்ம பாரத தேசம் வர வரணும்னு தான் மிக மிக எனக்கு ஆசை. இந்த போர் விமான என்ஜின்ங்கும் போதே இந்த நியூட்டன் வந்துடுவார். நியூட்டன், த்ரஸ்ட்டு இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் நமக்கு படிக்கும்போதே புரியாது, இவர் எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாலும் ரொம்ப சிரமம்தான். நியூட்டனுடைய மூன்றாவது விசை தான் போர் விமானங்கள் இயங்குவதற்கு காரணம். ஒவ்வொரு விசைக்கும் ஒரு ஒரு எதிர் விசை உண்டு. அதன் அடிப்படையில் தான் போர் விமானம், பயணிகள் விமானம் பறக்கிறது. இதோட விசை அல்லது வினை அப்படின்னா முன்னாடி இருக்கிற காற்றை ராட்சச வேகத்தோட உறிஞ்சும், உறிஞ்சு பின்னால் தள்ளி விடும். இதுதான் இதோட விசை அல்லது வினை. இதுக்கு எதிர்வினை என்னன்னா, பின்னால தள்ளப்படும் காற்று அதுக்கு எதிராக அந்த வந்த வழியான என்ஜின், அதில் பொருத் அந்த என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கிற விமானத்தை மொத்தமாக முன்னோக்கி தள்ளிவிடும். இந்த நியூட்டனின் விசைப்படி தான் செயல்படுது. முன்னாடி இருக்க காற்றை ராட்சச வேகத்தில் உறிஞ்சி பின்னால் தள்ளுறதுனால அந்த எது தள்ளுதோ அந்த என்ஜின் அதில் பொருத்தப்பட்டிருக்கும் அந்த பயணிகள் விமானமோ போர் விமானத்தையோ அந்த வெளியே செல்லும் காற்று மொத்தமாக முன்னோக்கி தள்ளிவிடும். இது அந்தரத்தில் வந்து ஒரு போர் விமானத்தை தள்ளி விடணும்னா கிட்டத்தட்ட நூறு கிலோ நியூட்டன் உந்து சக்தி பின்னால் வரணும். அப்போ தான் போர் விமானங்கள் தொடர்ச்சியாக பறந்துக்கிட்டே இருக்க முடியும். இந்த நியூட்டன் சக்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, தரையில் இருக்கிற இருக்கின்ற ஒரு கிலோ எடையுள்ள பொருளை ஒரு நொடியில் ஒரு மீட்டர் தள்ளுவதற்கு ஒரு நியூட்டன் சக்தி தேவைப்படும். இப்படி தான் கணக்கு சொல்லுவாங்க. ஒரு கிலோ பொருள் தரையில் இருக்கு, அது ஒரு மீட்டருக்கு ஒரு செகண்டுக்குள்ளே தள்ளணும்னா ஒரு நியூட்டன் சக்தி நமக்கு தேவைப்படும். தொடர்ச்சியாக தள்ளுவதற்கு செகண்ட் ஸ்கொயரில் சொல்லுவாங்க. ஓகே, அதே ஒரு கிலோ எடையுள்ள பொருளை ஒரு மீட்டருக்கு ஒரு செகண்டுக்கு செகண்டில் மேலே தூக்கணும்னா ஒம்பது புள்ளி எட்டு நியூட்டன் சக்தி தேவைப்படும். ஏன்னா புவியீர்ப்பு விசையை தாண்டி நம்ம மேலே தூக்கணும். இதுதான் இயல்பாக வந்து நியூட்டன் சக்தியை புரிஞ்சுக்கிறது. அதே போர் விமானங்கள்னு வரும்போது இது அந்தரத்தில் பறக்கும்போது பத்தாயிரம் கிலோ எடையுள்ள போர் விமானத்தை தொடர்ச்சியாக தள்ளி கொண்டு போவதற்கு நூறு கிலோ நியூட்டன் சக்தி வெளியே வரணும். அந்த உந்து சக்தி வெளியே வந்தால் தான் தொடர்ச்சியாக பறக்கும். ஒரு கிலோ நியூட்டன்கிறது ஆயிரம் நியூட்டன் சக்திக்கு சமம். இந்த வாய்ப்பாட்டின் அடிப்படையில் தான் போர் விமானங்கள். இதுக்கு மேலே பெருசாக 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 அந்த கிலோ நியூட்டன் சக்தி அதிகமாகணும். என்ஜின் வந்து பெரிதாக பண்ணுவாங்க. இதுதான் வந்து அடிப்படை இதுக்கு ஒரு சூத்திரம். இது நீங்கள் ஒரு பலூனில் வந்து காற்றை ஊதி அதை விட்டோன்னே பறக்கிறதுக்கு காரணம் இதே தான். போர் விமானங்கள் நியூட்டன் இதுதான் அடிப்படை தான் பலூன் மேலே பறக்கிறது. இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, இந்த ஒரு விஞ்ஞானி வால்டர் லூயின் அப்படிம்பாங்க, ரொம்ப அருமையாக அந்த பரிசோதனை ஃபிசிக்ஸ் பரிசோதனை செஞ்சு காட்டுவார். இயற்பியல் பரிசோதனையை ஒரு மூன்று சக்கர சைக்கிளில் அவர் உட்கார்ந்துருப்பார். அந்த சைக்கிள் அழுத்த மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பார். சைக்கிள் இருக்கும். அது பின்னால் ஒரு கேஸ் சிலிண்டரை பின்னோக்கி அவர் திறந்து விடுவார். அவர் கையாலே திறந்து விடுவார். அப்போது அந்த கேஸ் பின்னாடி போகிறனால அவரையும் அந்த சைக்கிளையும் சேர்த்து முன்னோக்கி தள்ளி விடும். இது புரிஞ்சுக்கலாம். இதுதான் நியூட்டனுடைய நியூட்டன் மூன்றாவது அந்த வாய்ப்பாடு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஒன்று இந்த சைக்கிள் டெஸ்ட்லேயே புரிஞ்சுக்கலாம். இது அந்தரத்தில் போகும்போது உந்தி தள்ளணும், கீழே யாருமே நிற்கிறதில்ல. இப்போ இந்த சைக்கிளோ இல்லை இந்த ஒரு கிலோவோ தூக்கும்போது நம்ம தரையில் செயல்படுறோம், பிரச்சனை இல்லை. இதே அந்தரம் என்று போனப்ப போயிட்டோம்னா அதுக்கு சக்கரங்கள்லாம் கீழே எதுவுமே இருக்காது. அப்போ முழுக்க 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 அந்தரத்தில் உந்தி தள்ளணும். அதுக்கு தான் அவ்வளோ கிலோ நியூட்டன் சக்தி அதுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம பரிசோதனை வந்து நம்ம காவேரி என்ஜின் ட்ரை கண்டிஷனில் ட்ரை காவேரி என்ஜின் ஐம்பத்தோரு ஐம்பத்தொன்று புள்ளி ரெண்டு கிலோ நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்துச்சு. அதே வந்து ஆஃப்டர் பர்னர் ஆன் பண்ணும்போது எழுபத்தி அஞ்சு கிலோ நியூட்டனை வெளிப்படுச்சு. அது என்ன ட்ரை ஆஃப்டர் பர்னர்னா, முன்னாடி இந்த வர காற்று அழுத்தப்பட்டு வெப்பப்படுத்தப்பட்டு அப்படியே அனுப்பும்போது அப்படியே அனுப்பும்போது கணக்கிடும்போது ஐம்பத்தொன்று புள்ளி ரெண்டு கிலோ நியூட்டன் வந்துச்சு. இதுதான் ட்ரைங்கிறது. ஆஃப்டர் பர்னருங்கிறது அந்த பின்னாடி நாசல் வழியாக காற்று போகும்போது அது சும்மா அனுப்பாமல் அந்த இடத்துல சில இணைப்புகள் கொடுத்துருப்பாங்க. எரிபொருள் வர வருகின்ற இணைப்பு, அந்த வெளிவர காற்று வெளிவர் வெளிப்படும் போது அந்த இணைப்பில் திரும்ப எரிபொருளை தெளிப்பாங்க. இன்னும் கொழுந்து விட்டு எரிஞ்சு வெளியே போகும். அதுதான் ஆஃப்டர் பர்னருங்கிறது. அப்போ வந்து நம்ம வந்து எழுபத்தஞ்சு கிலோ நியூட்டனை வெளிப்படுத்துது. இந்த ஆஃப்டர் பர்னரை எப்பவுமே ஆன் பண்ணக்கூடாது. எரிபொருள் கண்ணாபின்னான்னு செலவாயிடும், தொட்டி காலியாகி போயிடும். இது செங்குத்தாக உயர்த்தி போகும்போது, கிளிம்ப் பண்ணும்போது, இல்லை எதிரியை துரத்தி பிடிக்கும்போது, வேகமாக துரத்தணும் போது இந்த ஆஃப்டர் பர்னரை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்குவாங்க. இதுதான் நேற்று நம்ம காவேரி வெளிப்படுத்தியது. இதே வந்து எஸ்யூ ஐம்பத்தேழு ஃபெலோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அதோட என்ஜின் வந்து ட்ரையில் அது வந்து எண்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு கிலோ நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்தும். அதே சமயத்தில் ஆஃப்டர் பர்னர் அதுக்கு ஆன் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோ நியூட்டன் சக்தியை அதை வெளிப்படுத்தும். இப்போது இந்த எஸ்யூ ஐம்பத்தேழு ஃபெலோன் நல்ல விலை எடை கூடிய போர் விமானம். நமக்கு இப்போ காவேரி வந்து ஐம்பத்தொன்று வெளிப்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் முப்பத்தி ஏழு கிலோ நியூட்டன் சக்தி அதை வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா எஸ்யூ ஐம்பத்தேழு ஃபெலோன் போன்ற அந்த ராட்சச போர் விமானத்தை நம்ம பறக்க வச்சிடலாம். இன்னும் செய்யும்போது இந்தியாவே பயணிகள் விமானத்தையும் செஞ்சு பறக்க வைக்கலாம். இந்த போர் விமானம் பயணிகள் விமானத்துலலாம் முக்கியமான பொருள் என்ஜின் தான். இந்த போர் விமானத்தின் என்ஜின் வந்து டர்போ ஃபேன் என்ஜின்பாங்க. இது அஞ்சு பகுதியாக பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து ஃபேன் முன்னாடி இருக்கும், ராட்சச காற்றாடி. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ரஸர் இருக்கும், காற்றை அழுத்தி தரக்கூடியது. அதுக்கப்புறம் கம்பஸ்டன் சேம்பர் இருக்கும், எரிப்பு தொட்டிம்பாங்க, காற்றோடு எரிபொருளை வச்சு எரி எரிப்பது. அதுக்கப்புறம் நாலாவது வந்து டர்பைன் இருக்கும், இது நாலாவது, அதுவும் ஒரு பெரிய காற்றாடி மாதிரி தான் இருக்கும். அஞ்சாவது நாசில், வெளியேறும் வழி ஐந்தாவது. இந்த ஐந்து பகுதி சேர்ந்தது தான் போர் விமானத்தின் என்ஜின். முதல்ல போர் விமானம் கிளம்பும் போது இந்த ஃபேன் சுற்றுவதற்கு காற்று இருக்காது. அப்போ வந்து ஏதாவது ஒரு சக்தியை, மின் சக்தியை உபயோகப்படுத்துவாங்க. ஒரு பேட்டரி மூலமாக ஆன் பண்ணி மின்சக்தி வைத்து அந்த ராட்சச காற்றடியை சுத்த வைப்பாங்க. முதல்ல அது மிக வேகமாக சுழன்று காற்றை இழுத்து முன்னேறி போகும். மேலே போன பிறகு இந்த மின்சக்தியை கொடுக்க தேவையில்லை, அது தன்னை போல சுத்த ஆரம்பிச்சிடும். ஓகே, மேலே போன பிறகு இந்த ராட்சச ஃபேன் மிக வேகமாக சுழல்வதால் சுழல்வதால் ராட்சசத்தனமான காற்றை உள்ளிழுக்கும். இந்த ஃபேன் பண்ணுகின்ற முதல் வேலை அதுதான். உள்ளே வர காற்று அதுக்கடுத்த பகுதி வந்து கம்ப்ரஸர்பாங்க, பெரியதும் சிறியதுமான பேரிங் மாதிரி பல்சக்கரம் மாதிரி இருக்கும். அதில் வந்து வெட்டப்பட்டு இந்த உள்ளே வந்த காற்று மிக அழுத்தத்துக்கு உள்ளாகும். அழுத்தமான காற்று, ப்ரெஷர் ஆயிருப்பாங்க, அப்படி மாறும். மூணாவது கம்பஸ்டன் சேம்பர், எரிப்பு தொட்டிகளை வரும்போது அங்கே எரிபொருள் இருக்கும். அந்த எரிபொருளையும் இந்த அழுத்தமான காற்றையும் சேர்த்து பற்ற வச்சுடும்போது கொழுந்து விட்டு எரியும். நான்காவது அந்த கொழுந்து விட்டு எரியும் காற்று அதே வேகத்தில் வெளியே போய் அங்கே ஒரு டர்பைன் ஒரு பகுதி, அதுவும் ஃபேன் மாதிரி தான் இருக்கும், அதில் மோதி அதை சுழல வைக்கும். சுழல வச்சுக்கிட்டு அது ஐந்தாவது அந்த நாசலுக்கு போகும். எதுக்கு இந்த டர்பைனில் மோத விட்றாங்க அப்படின்னா, இந்த சக்கரம் டர்பைனுங்கிறதும் முன்னால் இருக்க ஃபேனு ஃபேனும் இடையில இருக்கிற அந்த கம்ப்ரஸர் அதுவுமே பல்லு சக்கரம் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே ஒரே சாஃப்டில் ஒரே உருளையில் இணைச்சு வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ ஃபேன் சுற்றுறனால காற்று உள்ளே வருது, அழுத்தப்படுது, வெப்பப்படுத்தப்படுது. அந்த டர்பைனில் மோதி டர்பைனை சுற்ற வைக்கும். இந்த டர்பைன் சுற்றுறதுனால அந்த உருளை சாஃப்ட் சுற்றும், சாஃப்டில் இருக்க முன்னாடி இருக்க ஃபேன் சுற்றும். ஃபேன் சுற்றுறதுனால காற்று வருது, டர்பைனில் மோதி டர்பைனை சுற்ற வைக்குது. டர்பைன் சுற்றுறதுனால சாஃப்ட் சுற்றுது, ஃபேனை சுற்ற வைக்குது. இப்படி மாற்றி மாற்றி உன்னால் நான் சுற்றுறேன், என்னால் நீ சுற்றுறேன்னு மாற்றி மாற்றி சுற்ற வைக்கும். ஏன்னா பறக்கும்போது தொடர்ச்சியாக நொடி தவறாமல் காற்றை உள்ளிழுத்து ஃப்ளோவாக பறக்கணும், லேக் ஆகக்கூடாது, தடைப்படவே கூடாது, ஒரு நிமிஷம் கூட தடைப்படக்கூடாது. அப்போ வந்து இந்த ஃபேன் சுற்றுவது, டர்பைன் சுற்றுவது, அதனால் அதில் இணைந்திருக்க சாஃப்ட் சுற்றுவது எல்லாமே ஒரே சீராக செயல்பட்டுட்டே இருக்கும். ஐந்தாவது இந்த நாசிலுக்கு வரும். நாசில் வந்து குறுகிய வடிவமைப்பில் வச்சுருப்பாங்க. அது வெளியே அவ்வளோ அழுத்தமான காற்று வரும்போது பிச்சுக்கிட்டு வெளியே போகும். அங்கே தான் அந்த நூறு கிலோ நியூட்டன் சக்தி அங்கே வெளியே வரும். அந்த இடத்துல கை வச்சா அந்த அள அளந்து பார்த்துடலாம், நிற்கலாம் முடியாது, ஆளை தள்ளி விட்டுரும். அந்த வெளிவர காற்று நியூட்டனுடைய விதிப்படி அது எது வெளியே தள்ளிச்சோ அந்த நாசில், அதில் இருக்க என்ஜின், அதில் மாட்டப்பட்டிருக்க போர் விமானமோ பயணிகள் விமானமோ எல்லாத்தையும் நீ என்ன வெளியே தள்ளுன, நான் உன்னை முன்னால் தள்ளுன்னு சொல்லி தள்ளி விடும். இந்த இந்த விதிப்படி தான் போர் விமானங்கள் பயணிகள் விமானங்கள்லாம் இயங்குது. அந்த என்ஜினுக்கும் இந்த என்ஜினுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். இன்னும் சில முன்னேற்ற ஒரு சின்ன சின்ன மாறுதல்கள் வந்து செய்யலாம் என்ஜினில். ஒன்று, விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஃபேன் பிளேடோட கோணத்தை மாற்றலாம். கோணத்தை மாற்றும் போது அதிகமான காற்று உள்ளே வரும். கம்ப்ரஸரோட செட்டிங்ஸ் மாற்றும் போது இன்னும் அழுத்தமாகும். எரிப்பு தொட்டி கொண்டு வரும்போது இன்னும் வீரியமுள்ள எரிபொருள், இன்னும் அதிக அளவு எரி செய்யும்போது கொழுந்து விட்டு எரியலாம், இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த நாசிலுக்கு வரும்போது அதோட முனைப்பகுதியை இன்னும் கொஞ்சம் சிறிதாக்குவது, வேறு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப ப்ரெஷராக வெளியே போகும்போது தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நம்முடைய காவேரி என்ஜினுக்கு தேவை. மற்றபடி வெளிநாட்டினர் செய்வது போல ஒரு அருமையான காவேரி என்ஜின், போர் விமான என்ஜினை நம்ம செஞ்சிட்டோம். ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு சதவீதம் வெற்றியும் பெற்றோம். ரஷ்யாவுடைய உடன் இணைந்து செயல்பட்டோம்னா வருகின்ற வருஷத்துலேயே கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ரஷ்யாவோட கொடுக்கலன்னு அப்படின்னா கூட நம்முடைய விஞ்ஞானிகளை இன்னும் சில வருஷத்தில் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் எனக்கு வந்து ரஷ்யா இணைந்து செயல்படுவார்கள், நம்ம கொஞ்சம் ரஷ்யாட்ட இன்னும் இணங்கி போய் கேட்கும்போது கொடுப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா ஏற்கனவே வந்து சிஐஎம்பாங்க, Central Institute Institute of Aviation Motors, தொண்ணூத்தஞ்சு வருஷம் இந்த என்ஜின் செயல்பாட்டில் விளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ரஷ்யாவுடையது. அவங்களும் இது நமக்கு பரிசோதனை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஃப்ஆர்ஐ அப்படிம்பாங்க, குரோமோவ் ஃப்ளைட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இவங்க எண்பத்தஞ்சு வருஷம் செயல்படுறாங்க ரஷ்யாவில். அவங்களும் சில ஆய்வுகளை செஞ்சு நம்ம கொடுத்தாங்க. இப்போ நேற்று வந்து பதினஞ்சாயிரம் உயரத்தில் பறக்க வச்சு ஒரு நான்கு என்ஜின் இருக்க விமானத்தில் என்ஜினை கழட்டி நம்ம என்ஜினை மாட்டி பறக்க வச்சு ஓகே இது வெற்றி பெற்றிருக்கு, உங்களது அறுபது சதவீதம் வெற்றின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நம்ம ரஷ்யா கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்டாக போய் இணங்கி செயல்பட்டோம்னா இந்த போர் விமான என்ஜின், பயணிகள் விமான என்ஜின்லாம் வருகின்ற வருஷத்தில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். போர் விமானங்களை செய்யலாம். அதுக்கடுத்து வருகின்ற காலகட்டத்தில் இந்த பிரம்மாண்டமான பயணிகள் விமானம் நம்மளே செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது பொருளாதாரம் எங்கேயோ போயிடும். நன்றிகள்.